அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியோட அந்த பிரச்சனை தான் எப்போ முடிவுக்கு வரும்னே தெரியல. திரு senkottaiyan அவர்களை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். திரு senkottaiyan அவர்களை ஏற்கனவே பல பேர் நீக்கிட்டாரு, கடைசியாக அவரையும் நீக்கியிருக்கிறாரு. திரு senkottaiyan அவர்களை நீக்கிறதுனால அதிமுகவுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான தாக்கத்தை அரசியலில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். திரு senkottaiyan அவர்களை பற்றி சொல்லிட்டு அதை ஆரம்பிக்கலாம். ஏன்னா திரு senkottaiyan அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்எல்ஏவாக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். இப்போது இருக்கிற அதிமுக மூத்த தலைவர்களில் முக்கியமானவர் சீனியர் senkottaiyan அவர்கள். அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறது. கிராமங்களில் கூட திரு செங்கோட்டையனை பற்றி பொதுவாகவே காலையில் டீ கடையில் மற்ற இடங்கள்லாம் பேசுவாங்க. நான் சிறுவயதாக இருக்கும்போதே பார்த்துருக்கிறேன். அந்தளவுக்கு அவர் பிரபலமானவர். ஒரு நேர்மையான அரசியலை அதிமுகவில் செஞ்சவர். அவர் மேல் எந்த குற்றச்சாட்டும் இல்லை. மற்றவங்க மேலெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கு. ரொம்ப அதிகமாக அதட்டி பேச மாட்டார், மென்மையானவர். இது எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒருவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். ஏன் இப்படி தொடர்ந்து நீக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பேச வேண்டியிருக்கு. கட்சி தொடர்ந்து வெற்றி பெற மாட்டேக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையேற்ற பிறகு தொடர் தோல்விகள். 40-45% இருந்த அந்த வாக்கு 20% குறைந்து விட்டது. பாதிக்கு பாதி குறைந்து விட்டது. தென் மாவட்டங்களில் வாக்கு விழமாட்டுக்கு. அது அதிமுகவுடைய கோட்டையாக இருந்தது. அது முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் எடப்பாடி பழனிசாமி தலைமையை எதிர்ப்பதால் அந்த வாக்கு விழமாட்டேங்கிறது. எதிர்ப்பதற்கு காரணம் சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களை கட்சியை விட்டு எடப்பாடி நீக்கிவிட்டார். இதனால் அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள் எடப்பாடி மீது கோபப்பட்டு அவர்கள் வாக்களிக்க மாட்டிருக்கிறார்கள் இரட்டலைக்கு. அதனால தான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக தென் மாவட்டங்களில் டெபாசிட் பல இடங்களில் தொகுதிகளில் வாங்கியது, டெபாசிட்டை இழந்தது. இப்படி இருக்கிற பட்சத்தில் திரு senkottaiyan அவர்களை நீக்கியது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தேர்தல் களத்தில் ஏற்படுத்தும். ஏன்னா இதற்கு முன்னாடி நீக்கியவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை சேர்ந்த சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள். ஓகே. அதன் பிறகு அன்வர் ராஜா, அவர் ராமநாதபுரம் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை நீக்கினார். அவரும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர். சரி, இப்போது கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த அவர் பகுதியில் இருக்கக்கூடிய, கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடியவரை நீக்கியிருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இவர்கள் எல்லோரும் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அம்மையெல்லாம் ஒன்றிணைந்தால் அது முக்குலத்தோர் சமுதாய அமைப்பு, அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால தான் அவங்களும் ஒன்று சேராமல் இருந்தாங்க. ஆனால் இப்போது திரு செங்கோட்டையன் அவர்கள் இணையும் போது அது ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு அணியாக தெரியாது, அதுவும் ஒரு அதிமுகவாக தான் தெரியும். ஏன் அப்படின்னா எல்லாருமே தலைவர்கள், இவர்கள் எல்லாருமே முக்கியமான தலைவர்கள், அந்தந்த பகுதிகளில் செல்வாக்கு மிக்க தலைவர். சசிகலா மேயர், ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், அன்வர் ராஜா எல்லாருக்குமே அந்தந்த தொகுதிகளில் ஒரு செல்வாக்கு இருக்கு. இதை தூக்கிட்டா, இதை நீக்கிட்டா இப்ப தென் மாவட்டத்தில் எப்படி அதிமுக ஜெயிக்கும்? 100% அதிமுக தென் மாவட்டங்களில் படுதோல்வியை சந்திக்கும் 2026 தேர்தல். அதில் யாரோடு கூட்டணி வைத்தாலும் சரி, பிஜேபியோட கூட்டணி வைத்தாலும் சரி, டிவிகேவோட கூட்டணி வைத்தாலும் சரி, டிவிகே வராது, அது வேற விஷயம், கூட்டணிக்கு வர மாட்டாங்க, அவங்க வேற மாதிரி பிளான் பண்றாங்க. பாட்டாளி மக்கள் யாரோட கூட்டணி வைத்தாலும் அதிமுக தோற்கடிக்கப்படும், தோற்கடிப்பார்கள். அது முக்குலத்து தேவர் சமுதாய மக்கள் ரெடியாக இருக்கிறார்கள். இப்போது கொங்கு மண்டலத்திலையும் ஒரு நேர்மையான அரசியல்வாதியா முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்டவர் செங்கோட்டையன். அவரை நீக்கினதுனால கொங்கு சமுதாய மக்களும் எடப்பாடி மேல கோபமா இருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து நம்ம சமுதாயத்துக்கு கெட்டவரை உண்டு பண்ணிட்டாரு, துரோகம் துரோகி துரோகின்னு சொல்றாங்க எல்லாரும். சசிகலா அம்மா காலில் விழுந்து பதவியை வாங்கிட்டு அந்த அம்மாவை நீக்கிட்டாரு, இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் சமுதாய மக்களே அவரை வந்து அங்கீகரிக்கலை. அங்கே அந்த ரெட்டலை இருக்கிறதுனால ஓரளவு வாக்கு விழுந்துச்சு அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க இல்லையா, அதுல. அதன் பிறகு யாரும் ரெட்டலையை சீண்டலை. அப்போ அந்த கவுண்டர் சமுதாய வாக்குகளும் இங்கே வந்துவிடும், பிரிந்துவிடும். இப்படி இருக்கும்போது ஏற்கனவே அதிமுக 20% வாக்கு இருக்கு. இப்ப சசிகலா அம்மா தலைமையில ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் எல்லோரும் ஒன்றிணைந்தா, அதோட பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காரு, மனோஜ் பாண்டியன் இருக்காரு, வைத்தியலிங்கம் இருக்காரு, எல்லாருமே அந்தந்த பகுதியில செல்வாக்கு மிக்கவர்கள். இவர்கள் தனி அணியாக அமைத்து, அதாவது ஆட்சிக்கு வர்றாங்களோ இல்லையா அது ரெண்டாவது, அதிமுகவை திரு எடப்பாடி பழனிசாமி இருந்து காப்பாற்றணுங்கிறது அவங்க என்ன ஒன்னும் ஒன்றிணைக்க மாட்டேங்காப்புல. ஒன்றிணைத்தா அதிமுக வெற்றி பெறுங்கிறது குழந்தைக்கு கூட தெரியும். ஆனா ஒன்றிணைக்கிறதுக்கு அவர் முடியாதுன்றார். ஏன் ஒன்றிணைக்க முடியாதுங்கிறார் எடப்பாடி அப்படின்னா, இவங்க எல்லாம் உள்ள வந்துட்டா அவர் தலைமை பண்புக்கு, தலைமைக்கு வந்து ஆபத்து வந்துடும். அப்ப எத்தனை நாளைக்கு நீங்க தலைமையா இருப்பீங்க?
எத்தனை வருஷத்துக்கு இருப்பீங்க? உங்க ஆயுசு முழுக்க இருப்பீங்களா? வெற்றி பெற்றால் தான் தலைவர், ஜெயிச்சா தாங்க கட்சிக்கு மரியாதை. ஜெயிக்கலையே நீங்க, ஜெயிச்சா தான் உங்கள்கிட்ட யார் கேட்க போறா? நல்லா இருப்பான்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்களே. உங்களுக்கு ஓட்டு போடல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்கள் ஓட்டு போடல. அது முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பரவலாக எல்லா தொகுதியிலுமே அவருக்கு யாரும் ஓட்டு போடவில்லை. அதனால் தான் அதிமுக தோற்று கொண்டே இருக்கிறது. அவருடைய அரசியலுக்கு வந்த அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கியது அது ஒரு துரோகமாக பார்க்கப்படுகிறது. சசிகலா அம்மாவுக்கு செஞ்ச துரோகமாக பார்க்கப்படுகிறது. TTV Dinakaran அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறது துரோகமாக பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறதே துரோகமாக பார்க்கப்படுகிறது. அன்வர் ராஜாவை நீக்கியது, பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை நீக்கியது, இப்போது செங்கோட்டையன் அவர்கள் நீக்கியது எல்லாம் எடப்பாடி பழனிசாமியை துரோகியாக மக்கள் பார்க்கிறார்கள். என்னையா இவர் என்ன பெரிய இவரா அப்படிங்கிற அளவுக்கு தான் பேசுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அதிமுகவுக்கு வாக்களிக்கிற அந்த மக்கள் இவங்க 4-5 பேர் ஒன்று சேர்ந்து இது ஒரு அணி அமைச்சு தேர்தலில் வேட்பாளரை நிறுத்தினால் அதிமுகவுக்கு விழுவதை விட சசிகலா அம்மையார், செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி அணிக்கு அதிகமான வாக்கு விழுகும். அப்படி அதிகமான வாக்குகள் விழுகிற பட்சத்தில் ஆனா இவங்க என்ன நினைப்பாங்க, திமுக வெற்றி, இப்ப ஓட்டை பிடிச்சிட்டோம்னா மாற்று கட்சிக்கு வெற்றி ஆயிரும். இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்றா யாரு அதிக வாக்கு வங்கி வாக்கு வாங்குறாங்கிறதுல போட்டி இருக்கலாம். ஆனா ஆட்சிக்கு வர முடியுமாங்கிறது சந்தேகம். ஏன்னா ரெண்டும் பிரிஞ்சிருது இல்ல, திமுக ஈஸியா வந்துடும், இல்ல டிவிக்கு ஈஸியா வந்துடும், அப்படி ஒண்ணு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல அப்ப கட்சி இதனால்தான் சசிகலா அம்மா கூட பொறுமையா இருக்கிறாங்க. தனி வேட்பாளர் நிறுத்தணும்னா அதிமுக படுதோல்வியை சந்திச்சிருமே, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருமேங்கிற அந்த ஒரு கவலை இவங்க எல்லாத்தையும் இருக்கு. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அம்மா, செங்கோட்டையன், பண்ருட்டி ராமச்சந்திரன் எல்லாத்தையும் இருக்கு. இந்த கவலை, இந்த பொறுப்பு எடப்பாடிட்டே இல்லை. 10 தேர்தல் தோத்தாச்சு, ஒன்றிணைஞ்சா ஜெயிச்சலான்னு தெரியுது. ஒன்றிணைக்க வேண்டியதானையா, இன்னியா இருக்கு, சேர்த்துட்டு போக வேண்டியதானே, சேர்ந்து நில்லுங்க, பிரச்சாரத்துக்கு போங்க. உங்களுக்கு என்ன இல்லை, அதுக்கு என்ன டிமாண்டோ அதை சொல்லி இது வேணும் அப்படின்னா அதை சரியா போறாங்க. ஸோ அதனால இந்த தேர்தலில் அப்படி எனக்கு அப்படி விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். செங்கோட்டையன், சசிகலா அம்மா எல்லாம் இந்த தேர்தலில் ஒன்றிணைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பார்ப்பாங்க. இல்லைன்னா அதிமுகவுக்கு எதிர்த்து வேட்பாளரை நிப்பாட்டுவாங்க, இல்லை இலைய முடக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இரட்டை இலையோடு போய் நின்றா தானே எடப்பாடிக்கு வந்து அவர் ஏடிஎம்கே கட்சிக்காரன்னு தெரியும். ரெட்டலையை முடக்கிட்டா ஜானகி அம்மா அணி ஜே அம்மா அணின்னு நின்ன மாதிரி வேற வேற சின்னத்துல ரெட்டலையை விட்டுட்டு வேற வேற சின்னத்துல எடப்பாடி அணியும் சசிகலா அம்மா அணியும் நின்று யார் அதிக வாக்கு வங்கி வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏடிஎம்கேங்கிறத முடிவுக்கு வந்துட்டா முடிஞ்சு போச்சு. யார் அதிக சீட்டு சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். முன்னாடி இருந்தது அப்படித்தானே, ஜானகி அம்மா விட்டுட்டு போனாங்க ஜெயலலிதா அம்மாட்ட. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலம் 2026 தேர்தலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி சசிகலா அம்மா அணி அதிகமான வாக்குகள் வாங்கிவிட்டால் வாங்கிடுவாங்க. தேர்தல் வியூகம் அமைக்கிறதுல சசிகலா அம்மா, டிடிவி, அவர் செங்கோட்டையன் அவரெல்லாம் கைதேர்ந்தவர். அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுடைய பிளானிங் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அப்படி வெற்றி பெறுகிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்த அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும். அவராக கட்சியை ஒருங்கிணைத்து சரி நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் கட்சி வெற்றியை பார்க்கணும்னு ஈகோவை தூக்கி வீசிட்டு வந்து சேர்ந்தான்னா மதிப்பாங்க. அதுக்கு இறங்காமே போட்டி போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னா இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா எடப்பாடியை தூக்கி வீசிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழல்லாம் வரும். அப்படி இருக்கிறதுனால 2026 தேர்தல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திச்சா வெற்றிக்கு வாய்ப்பு. பிரிஞ்சு நின்னா திமுகவோ டிவிகேவோ ஆட்சிக்கு வரும், இல்லை திமுக சேவா ஆட்சிக்கு வரும், டிவிகே எதிர்கட்சியாகும், இல்லை டிவிகே ஆட்சிக்கு வரும், திமுக எதிர்கட்சியாகும். அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். சீமானுக்கு அதிமுகவுக்கு தான் போட்டியா இருக்கும். இதை அந்த தலைவர்கள் உணர்ந்து கொண்டு கட்சியை இணைத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து அதிகாரத்தை பகிர்ந்து அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டால் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் படுதோல்வியை சந்திக்கும். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், சசிகலா அம்மையார் இன்ன வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போல, அவங்க சிறையிலிருந்து வந்ததிலிருந்து அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டால் கண்டிப்பா அதிமுக தொண்டர்கள் சசிகலா அம்மாவுக்கு ஆதரவாக மாறுவார்கள். செங்கோட்டையனும் சேருவார், அவருக்கு ஆதரவாக மாறுவார்கள். ஓபிஎஸ்ஏ 3.75 லட்சம் வாக்கு ஒரு தொகுதியிலே பெற்றிருக்கார், அவருக்கு ஆதரவு இருக்கு. டிடிவி அவர் 44 தொகுதிகளில் ஏடிஎம்கே தோற்கடிச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலை இருக்கிற போது அதிமுக தொண்டர்கள் பிரச்சாரத்துக்கு மேற்கொண்டால் செங்கோட்டையன் சசிகலா அம்மா தனி அணி அமைச்சு எடப்பாடிக்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொண்டால் அதிமுக தொண்டர்களை இந்த பக்கம் வந்து விடுவாங்க, மூத்த நிர்வாகிகள் இந்த பக்கம் வந்துடுவாங்க. ஏன் எம்எல்ஏக்கள் கூட இந்த பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் தென் மாவட்டங்களில் செல்லூர் ராஜு, RB Udhayakumar, Rajan Chellappa போன்றவர்கள் தென் மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் அதிமுக காரங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவர்கள் சசிகலா அம்மாவை விமர்சனம் செய்யல இது வரைக்கும்.
சசிகலா அம்மாவை விமர்சனம் செஞ்சிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் டெபாசிட் இழந்துருவாங்க. ஏன்னா சசிகலா அம்மாவை விமர்சனம் செய்யறதெல்லாம் அந்த முக்குலத்தோர் மக்கள் கொஞ்சம் ஓட்டு போடுறாங்க. இந்த தேர்தலில் அதே செல்லூர்ராஜு தொகுதியிலையோ ஆர்பி உதயகுமார் தொகுதியிலோ சசிகலா அம்மா போய் ஏன் அன்னைக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் செய்தால் செல்லூர்ராஜு டெபாசிட் இழப்பார், ஆர்பி உதயகுமார் டெபாசிட் இழப்பார். அதெல்லாம் தெரிந்து கொண்டு அவர்களாகவே சசிகலா அம்மா பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் 2026 தேர்தலில் நடக்கும். செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கியது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு, அதிமுகவுக்கு பின்னடைவு. அது எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு போய் நிப்பாட்டும் என்பதுதான் அரசியல் படித்தவனா என்னோட கருத்து. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.